பிஜேபி தரப்புலேருந்து பல கட்சிகளை வந்து உடைக்கிறதுக்கு
மொத்த சேனல்களும் மொத்த யூடியூபர்களும் விடுதலை சிறுத்தைகள் தான் அங்கிருந்து வரப்போகுது. விஜய் பலியான மாதிரி திருமாவளவன் பலியாகலங்கிறது தான்
ஒரு நம்பகத்தன்மையை அந்த மக்களுக்கு கொடுக்க தவறினால் காலம் பூரா அதுக்கு வந்து பழிச்சொல்லா இருக்கும்.
அளவு.
குறைக்க முடிஞ்ச அளவுக்கு வெற்றியை ஈட்ட முடியல.
ம் ம். angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்மிடையே தேர்தல் கள நிலவரம் குறித்து நம்ம பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாரு. வாங்க அவரோட பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் களம் 2026 என்னும் இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம வந்து 2021 திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இணைந்து போட்டியிட்டாங்க.
சரிங்க சார்.
அதுல வந்து 6 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க.
ம்
இந்த 6 தொகுதிகளில் போட்டியிட்டு 2021 4 தொகுதிகளில் அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க.
ம்.
2 தொகுதிகளில் அவங்க தோல்வி அடைந்தாங்க.
இப்போ கூட்டணி கட்சிகள்லேயே வந்து அதிகமாக ஜெயிச்சது இவங்க தானே சார்?
இல்லை, இவங்களும் மதிமுகவும் 4, இவங்களும் 4 4.
4. Okay okay okay.
அது அது வித்தியாசம் என்னன்னா, மதிமுக வந்து உதயசூரியன்ல நின்னாங்க, இவங்க வந்து சுயேட்சை சின்னமான பானை சின்னத்துல, தனி சின்னத்துல நின்று ஜெயிச்சாங்க.
ஆனால் அதில் ஒரு வித்தியாசம் இருக்குது சார். ஆ. ம். தனி. ஓ சரிங்க சார்.
அதுதான் ஒரு வித்தியாசம்.
இன்னொரு ஒரு இப்போ பரந்துபட்ட ஒரு மாநிலத்தை தாண்டின கட்சியாக இப்போ விடுதலை சிறுத்தைகள் மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா, கர்நாடகத்துல ஏதோ ஒரு அமைப்பு, ஆந்திரா, தெலுங்கானா, ஆமா, கேரளா, பாண்டிச்சேரி பறந்துபட்டு இருக்கிறாங்க.
ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, பாண்டிச்சேரி, அப்போ கொஞ்சம் பரந்துபட்டு இருக்குங்க சார். சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
இது 1982 ஒடுக்கப்பட்டோர் சிறுத்தைகள் கட்சின்னு தலித் பேந்தர் அப்படின்னு கட்சியாக தொடங்குனாங்க.
ம் ம்
அப்புறம் அதை விடுதலை சிறுத்தை கட்சியாக மாத்துறாங்க. அப்புறம் ஒரு 99 வாக்கில் வந்து தேர்தலில் போட்டியிடுவது அப்படின்னு போட்டியிடுறாங்க.
ம்
ஆரம்பத்தில் அவங்க வந்து ரவிக்குமார் காட்டுமன்னார் கோயில்லையும், ஒரு அதிமுக கூட்டணியில் ஒரு திருமாவளவன் வந்து மங்களூர் தொகுதியிலையும் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க.
ம் ம். நிற்கிறாங்க.
அப்புறம் அதில் கூட அவர் விலகிடுறாரு.
ம் ம் ம்
ஒரு திருமாவளவன் வந்து இடையில அந்த எம்எல்ஏ பதவியிலேருந்து விலகிடுறாரு.
ம்
அப்படின்னு அதுக்கப்புறம் திருமாவளவன், ரவிக்குமார் வந்து முழுக்க அவங்க வந்து எம்பி தேர்தலில் கவனம் செலுத்திக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு போயிடுறாங்க.
ம்
அவங்க சட்டமன்றத்தில் அவங்களுக்கு இல்லை.
ம்.
இப்போதான் முதல் முறையாக அவங்க 4 பேர் இடம்பெற்றிருக்கிறாங்க.
ஜெயிச்சிருக்காங்க. கூட்டணி கட்சிகளோட நம்பகத்தன்மைங்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகள்கிட்ட கொஞ்சம் உறுதித்தன்மையோடு இருக்குதுன்னு நம்பலாம்ல சார்? அது இந்த பெரிய கட்சிகளோட கூட்டணி வைக்கிறப்ப அவங்களோட நம்பகத்தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல சார்?
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். ஆமா, இருக்குது.
இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம்னா மொத்த சேனல்களும் மொத்த யூடியூபர்களும் விடுதலை சிறுத்தைகள் தான் அங்கேருந்து வரப்போகுது.
ஆமா.
இப்போ வரைக்குமே ஆர்டர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர் நம்ம பாண்டேவா இருக்கட்டும், இல்லை சவுக்கு சங்கரா இருக்கட்டும், ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்கும்.
ம் ம்.
இன்னைக்கு சொல்லிட்டு இருப்பாரு திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன் சொல்லுவாரு, அண்ணன் சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படியா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க வந்து ஒரு நிரந்தரமான இடத்த தான் வச்சிருக்கிறாங்க. நாங்கள் என்னவா இருந்தாலும் கட்சியிலேருந்து வெளியில போக மாட்டோம், கூட்டணியிலேருந்து வெளியில போக மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதாவது பிஜேபி தரப்புலேருந்து பல கட்சிகளை வந்து உடைக்கிறதுக்கு ஒரு பத்திரிகையில தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
அது அது அதுல இருக்கிற ஒரே ஒரு கான்செப்ட் ஒன்று தான் சார்.
ம்
தேர்தலில் எது எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அந்த அந்த ஒரு புள்ளியில இருந்துக்கிட்டு தான் அவங்க வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ம்.
ஆனா கடந்த 3 தேர்தலை வந்து திமுக கூட்டணியில இருந்து எந்த சேதாரம் இல்லாம அவங்க போய்கிட்டு இருக்காங்க.
போய்கிட்டு தான் இருக்கு. இப்போ அதுதான் அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாகவும் ஆத்திரமாவும் இருக்குது.
ஆமா ஆமா, இருக்குது இருக்குது.
ம். சரி.
அதனால விடுதலை சிறுத்தைகள் வந்து எப்போதுமே வந்து ஒரு கூட்டணியில வந்து ஒரு நேர்மையாக இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா என்னன்னா திருமாவளவன் அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றை வரியை எடுத்துக்கிட்டு வந்து சோசியல் மீடியால போடுறாங்களே, அதனுடைய முழு பேச்சு என்ன, அது தொடர்ச்சி என்ன, அவர் எதனால இதை சொல்றாரு அப்படிலாம் விட்டுட்டு அதிமுக விட்டுட்டு வெளியேறுவோம், அதிமுகவில் இணைவோம்.
ம். ம். அப்படின்னு. ம். ம். சமீபத்தில் இந்த ராமதாஸ் திருமாவளவன் பேச்சு ஒன்று இருந்துச்சுல சார், அது இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கிறப்ப நடுவில் ராமதாஸ் பத்தி திருமாவளவன் சொல்றதும் திருமாவளவன் பத்தி ராமதாஸ் சொல்றதும் ஒரு ஒரு அதுவே ஒரு இப்போ நீங்க அதுவே உங்க எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, சொன்னாங்க.
இந்த யூடியூபர்ஸும் சேனல் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ஆமா, அது ரவிக்குமார் அதுக்கு நன்றி தெரிவித்திருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா.
அது மாதிரி அது என்னன்னா எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு தலைவராக வந்து திருமா இருக்கிறார், திருமாவளவன் இருக்கிறாருங்கிறது உண்மை, அவ்வளவுதானே தவிர வந்து ரெண்டாவது அவருடைய நிலைப்பாடு.
இருக்கிறார். ம். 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 இப்போ இங்க விஜய் பலியான மாதிரி திருமாவளவன் பலியாகலங்கிறது தான் நான் என்னோட பணத்துக்கு பலியான மாதிரி தான் அப்படி அப்படி திருமாவளவன் ஆகலைங்கிறது என்னோட என்னோட கருத்து சார்.
ஆமா ஆமா ஆமா, திருமாவளவன் சொல்றாரு, ஒரு முறை புதிய தலைமுறையில் பேசும்போது சொல்றாரு, நீங்க திமுக விட்டு வந்து விலகி சேருவீங்க அப்படின்னா இன்னொரு கட்சியில சேருவீங்க, என் கேரக்டரே நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப, இதை விட என்ன சொல்ல முடியும்?
ம். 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 ஆமா. ஆ. ம். ம்.
அப்ப உறுதியா இருக்கிறாரு அப்படின்னு.
ம்.
அது மாதிரி அப்ப அப்படி ஒருவேளை ஒரு திமுக விட்டு வந்து விலகுறாருன்னா கூட அதுக்கும் காரணம் வந்து வலிமையான காரணம் இருக்கும்.
ம். காரணம் இருக்கும்.
ஒரு வலிமையான காரணம் இல்லாம இந்த பணம் கொடுக்குறாரு ஓடுறாரு.
ம். ம். தேர்தல் அரசியலுக்காக அப்படி நிலைப்பாடு மாற்றவர் இல்லைங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் சார், புரிஞ்சுக்கலாம்ல சார் அது?
ஆமா ஆமா ஆமா, புரிஞ்சுக்கலாம் புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, தேர்தல் அரசியலுக்காக வந்து கட்சி ஆ அப்படிங்க.
ஆமா, இப்ப இடம் கூட கொடுக்குறாங்க அப்படின்லாம் போயிடுவாரு. ஏன் முதலமைச்சர் பதவியே கொடுத்தாலும் அவர் வந்து உடனே வாங்கிட்டு அப்படியே ஓட மாட்டாரு.
ஆ. ம். ம். ம்.
இவன் ஏன் கொடுக்குறான், என்னத்துக்கு கொடுக்குறான் அப்படின்னு யோசிப்பாரு.
சரி சரி.
ஏன்னு சொன்னா அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக இன்னைக்கு வந்து அவர் பரிணமித்துக்கிட்டு வர்றாரு.
ம். ம்.
அப்ப ஒரு முறை அவர் சரிக்கிட்டாரு, ஒரு நம்பகத்தன்மையை அந்த மக்களுக்கு கொடுக்க தவறினால் காலம் பூரா அதுக்கு வந்து பழிச்சொல்லா இருக்கும்.
ம். ம்.
அந்த கான்செப்ட்ல தான் அவர் வந்து உறுதியான முடிவுகளை எடுக்கிறாரு.
எனக்கு தெரிஞ்ச ஒடுக்கப்பட்ட தலைவர்கள்ல ஒரு முன்னுதாரணமான தலைவராக அவரை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம். இல்ல ஆமா சார், ஆமா
சமகாலங்களில் சொல்றேன், சமகாலங்களில், அதான் நான் முன்னாடிலாம் சொல்றேங்க சார், சமகாலங்களில் ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் சொல்றதுல வந்து அவர் ஒரு முன்னுதாரணமான தலைவராக இருக்கிறாருன்னு தெரியுதுங்க சார்.
ஆமா இருக்கிறார் சார்.
சரிங்க.
இப்ப இதுல வந்து நமக்கு 2021 திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் வந்து 6 தொகுதியில போட்டி போட்டாங்க சார்.
ம். ம். சரிங்க சார்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தொகுதி, அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் செய்யூர் தனி தொகுதி, ராணிப்பேட்டை அரக்கோணம் தனி தொகுதி, விழுப்புரம் வானூர் தனித்தொகுதி, கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் தனித்தொகுதி, நாகப்பட்டினம் தொகுதி.
ம். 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 சரிங்க சார். சரிங்க சார். ம்.
இதுல வந்து திருப்போரூரும் நாகப்பட்டினமும் பொது தொகுதி, மிச்ச 4 வந்து தனி தொகுதிகள்.
ம். ம். அப்பவே அவங்க வந்து ஒரு அந்த சாதிய கட்சியில இருந்து கொஞ்சம் மேல அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா அர்த்தம்.
ஆமா, ஆமா, ஆமா. அவங்க வந்து திருப்போரூர்லயும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, நாகப்பட்டினம் தனி தொகுதி ரெண்டுலயுமே வெற்றி பெற்றாங்க.
சரிங்க. ம். வெற்றி பெற்றிருக்காங்க. ஆ.
அதே மாதிரி இது பொது தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க, தனி தொகுதியில வந்து 2 தொகுதியில அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க.
ஓ! தப்பா ம். சரிங்க சார்.
அவங்க தோல்வி அடைந்ததும் தனி தொகுதியில தான் தோல்வி, அரக்கோணத்திலையும் வானூர்லையும் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆ, சரிங்க சார்.
அதனால வந்து அது இன்னொரு பரிணாமத்துக்கு போயிருக்கிறாங்க சார்.
போயிருச்சு. ம். ஆமா, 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 ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில 2021 திமுக கூட்டணியில சட்டமன்றத்தில் எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க, 2024 மக்களவை தேர்தலில் அந்தந்த தொகுதிகளில் எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்கன்றதை வச்சுக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் வந்து முன்னணி, அதாவது சட்டமன்ற தேர்தலை விட மக்களவை தேர்தலில் முன்னணி எடுத்திருக்காங்களா இல்லை பின்தங்கி இருக்கிறாங்களான்னு விவரத்தை தான் நம்ம நேயர்களுக்கு நம்ம சொல்ல இருக்கிறோம்.
ம். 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 சரிங்க சார். எவ்வளோ? ம். ம். பார்க்க போறோம். சரிங்க சார்.
முதல் தொகுதி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தொகுதி.
ம்.
இங்கு வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த எஸ் பாலாஜி 1,30,573 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கார் சார்.
ம். சரிங்க சார்.
இவரை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியில திருக்கச்சூர் ஆறுமுகம் 92,007 வாக்குகள் வாங்கி தோத்திருக்கார் சார்.
ம்.
தோல்வி அடைஞ்சிருக்கார்.
பாமக காரர்.
பாமக நேரடியான மோதல்.
இப்போ நேரடியான மோதல் அங்க. அப்ப ஏற்கனவே இருக்கிற அந்த பாமக வர்சஸ் விடுதலை சிறுத்தைகள்ல இது வந்து நேரடியான மோதல் தான் இது.
ஆமா ஆமா. இங்க வந்து திமுக கூட்டணியில விசிகா வந்து 1947 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ஆ, சரிங்க சார். ம். ம். நெக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நெருக்கடியான வெற்றி தான் சார் இது.
ஆமா சார். ஆமா.
ம்.
இதுல ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி என்னன்னா சார், இது பொது தொகுதி.
ஆ, சொல்லுங்க சார். ஆ.
அப்ப பொது தொகுதியில வந்து திருக்கச்சூர் ஆறுமுகம் வந்து நிச்சயம் இல்ல வன்னிய சமூகமாக இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குதுங்களா, 90% வாய்ப்பு இருக்குது.
வேற ஆமா, 90% வாய்ப்பு இருக்கு. ஆ.
அதே போல விசிகாவில் எஸ் பாலாஜியும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்.
ஓ! மிகப்பெரிய விஷயம் சார் இது.
ஆமா, வன்னியர் சமூகம் சார்ந்தவர்.
ஆ, ஆ. ம், ம்.
அப்ப பொது தொகுதிக்குள்ளார போகும்போது பாத்தீங்கன்னா அங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் வெற்றிங்கிறது ஒரு ஒரு பெரிய வெற்றி.
ஆ. ம். ஆமா. ஒரு சவாலான தேர்தலாக தான் இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஆமா ஆமா, பெரிய வெற்றி.
ஆனா அதுல ஒரு பெரிய வெற்றி தான் சார் அது. ம். தொடர்ந்து அதிமுக, திமுக வசம், பாட்டாளி மக்கள் வசம் இருந்த அந்த இடம் வந்து ஆ, மக்கள் கட்சியெல்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா, தொடர்ந்து ஆமா திமுக அதிமுக பாட்டாளி கட்சியில ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க.
இப்போ இந்த முறை 2021ல விசிக ஜெயிச்சிருக்காங்க. சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் திருப்போரூர் தொகுதியில திமுக கூட்டணி 1,20,698 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 சரிங்க சார்.
அதிமுக கூட்டணி 39,353 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். சரிங்க சார்.
பாஜக தனித்து 39,789 வாக்குகள் வாங்கியிருக்காங்க சார். இப்போ அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 79,142 வாக்குகள் வருது சார்.
ஓ! சரிங்க சார்.
ஆனா திமுக வந்து 1,20,698 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க திமுக கூட்டணி.
ம். ம். ம்.
அதனால திமுக கூட்டணி இங்க லீடு எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் 41,556 வாக்குகள் எடுத்திருக்காங்க.
ம். அது கடுமையான ஒரு அதிகமான வித்தியாசம் சார்.
ஆமா ஆமா, சட்டமன்றத்தில் 1947 இந்திய விடுதலையை நினைவுபடுத்துது.
7. ஆனா ம் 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 ம்.
ஆனா மக்களவையில 41,556 வாக்குகள் எடுத்திருக்காங்க.
இப்போ பாலாஜிக்கு திருப்பி வாய்ப்பு இருக்கு சார்.
ஆமா, அதனால வந்து 2026 தேர்தல் களத்துல திருப்போரூர் தொகுதியில வந்து திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது.
ம். விடுதலை சிறுத்தைகள்.
விடுதலை சிறுத்தைகள் நின்னாலும் வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது.
விடுதலை சிறுத்தைகள் வெற்றி வாய்ப்பான தொகுதி தான் சார். பாலாஜி திருப்பி நிற்கிறது வாய்ப்பு இருக்கு சார்.
ஆமா ஆமாம் சார்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அடுத்த தொகுதி செங்கல்பட்டு மாவட்டத்தில் செய்யூர் தனி தொகுதி.
ம் ம். சரிங்க சார்.
இது வந்து ஒரு புதுசாக உருவாக்கப்பட்ட தொகுதி சார் இது.
சரிங்க சார்.
அது 2011 2016 வந்து 2011 அதிமுக வெற்றி பெற்றிருக்குது, 2016 திமுக வெற்றி பெற்றிருக்குது.
ஆ சரிங்க சார்.
2021 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இங்கு பனையூர் பாபு 82,750 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கார் சார்.
ம் ம் ம். சரிங்க சார்.
அதிமுகவில் வந்து கனிதா சம்பத் அப்படின்னுங்கிறவங்க 78,708 வாக்குகள் வாங்கி தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம் ம். சரிங்க சார்.
இங்கு திமுக வந்து 4,042 வாக்குகள் லீடு எடுத்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க, ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ இது admk எதிர்த்து ஜெயிச்சிருக்காங்களா சார் இது?
ஆமா, admk.
இது அடுத்த ஒரு பரிணாமம் சார் இது.
ஆமா ஆமா வாங்கியிருக்காங்க சார்.
ஆ சரிங்க சார். ம்
அதே போல வந்து 2024 மக்களவை தேர்தலில் செய்யூர் தனி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 76,648 வாக்குகள், அதிமுக 56,137 வாக்குகள், பாஜக 19,157 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம். சரிங்க சார். ம் ம்.
இங்க வந்து இதுல அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 75,294 வாக்குகள் வாங்கியிருக்குது.
சரிங்க சார்.
திமுக கூட்டணி 76,648 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இழுபறியாக தான் இருக்கா சார் இது?
ஆமா, இங்கு வந்து திமுக கூட்டணி 1,354 வாக்குகள் தான் லீடு எடுத்திருக்காங்க, முன்னணி எடுத்திருக்காங்க.
இது ம். ஓ ஓ, முன்னில தான் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, இது வந்து நம்ம கூட்டணிக்கு இடையே இழுபறிக்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக நம்ம பார்க்கிறோம்.
ஆனால் இது 2000க்குள்ள இருக்க நம்ம கணக்குப்படி வந்து ஒரு இழுபறியில தான் நம்ம சேர்க்கிறோம் நம்ம. ம். நம்ம சொல்கிறோம். சரிங்க சார், சரிங்க சார்.
அப்படிதான் கள நிலவரம் நமக்கு சொல்லுது.
சரிங்க சார்.
அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தனித்தொகுதி.
ம் ம்
இங்கு வந்து திமுக, அதிமுக, தொடக்க காலத்துல காங்கிரஸ் எல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம் ம். ஆ சரிங்க சார்.
அது எம்ஜிஆர் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுக அங்க நிறைய வெற்றி பெற்றிருக்காங்க.
ம் ம்
அண்ணா திமுக தொடங்குனதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுக கொஞ்சம் கணிசமாக வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்.
இடையில திமுகவும் ஒன்று ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்காங்க.
ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆ ம்
இந்த தொகுதியில வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில்
ம்.
அதிமுகவின் சார்பில் வந்து சு ரவி வந்து 85,399 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
சரிங்க சார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து கௌதம் சன்னா 58,230 வாக்குகள் வாங்கி தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
இங்கு அதிமுக எவ்வளவு வித்தியாசத்துல ஜெயிச்சதுன்னா 27,169 வாக்குகள் வாங்கி அதிமுக வெற்றி பெற்றிருக்குது.
ம். ஒரு இப்போ அதிமுகக்கான தொகுதிங்கிற மாதிரியே அதை காமிக்கிறாங்க சார்.
காமிக்கிறாங்க.
அதுவும் அந்த ரவிங்கிறவர் தொடர்ந்து 3 முறை ஜெயிச்சிருக்காரு சார்.
ஜெயிச்சிருக்கிறாரு.
2011, 2016, 2021.
ஆமா
அப்போ அவரோட தனிப்பட்ட செல்வாக்கு அதுல இருக்குங்கிறது நமக்கு தெரியுதுங்க சார்.
ஆமா, இருக்குது இருக்குது. இத்தனைக்கு கௌதம் சன்னா வந்து விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கக்கூடிய ஒரு இன்டலெக்சுவல்ல குறிப்பிடத்தகுந்தவர்.
ம். அறிவு சார்ந்து இருக்கிறவங்க வந்து மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறுறது கொஞ்சம் கம்மி தான் சார். ஏன்னா ஒரு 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 பொதுவான ஒரு புரிதல பேசுவாங்க சார்.
ஆமா ஆமா.
அது மக்களுக்கு தேவையானதை சொல்லுவாங்க. ஆனா மக்களுக்கு தகுந்த மாதிரி மக்களுக்கு செல்வாக்கு இருக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குங்க சார் அது.
ஏன்னா அவர் அம்பேத்கரை பற்றிய நூல்கள்லாம் வந்து படிச்சிருக்காரு.
ம் ம் ம்
இப்ப புத்தம் தொடர்பான செய்திகள்லாம் போட்டு ஒரு ஒரு அதாவது இந்தியாவில் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஆளுமை கௌதம் சன்னா.
ம் ம் ம்.
அவர் தோல்வியடைந்தது எனக்கெல்லாம் ரொம்ப வியப்பா இருந்தது.
ஆம்.
அவர் வெற்றி பெற வேண்டும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த சூழல்ல அவரோட தோல்வி வந்து என்னையெல்லாம் ரொம்ப பாதிச்சுச்சு இருந்தது.
ம் ம் ம். பாதிச்சிருச்சு. ம். சரிதான் சார்.
இருந்தாலும் 27,000ங்கிறது ஒரு பெரிய எண்ணிக்கை.
அதான் சார், அந்த அந்த தனிப்பட்ட செல்வாக்கு தானே சார் அது.
சார்.
அந்த அங்க நம்ம அந்த அந்த முன்னாடி உள்ள கதைகள்லாம் பார்த்தோம்னா திமுக தொடர்ந்து 3 முறை ஜெயிச்சிருக்கு.
ம்
அப்புறம் அதிமுக 2 முறை ஜெயிச்சிருக்கு. திருப்பி திமுக 2 முறை ஜெயிச்சிருக்கு.
ம்.
அப்புறம் காங்கிரஸ் வேற தனியாக ஜெயிச்சிருக்கு 91ல.
ஆமா. ம்.
அப்புறம் திருப்பி திமுக ஜெயிச்சிருக்கு. அப்புறம் அதிமுக, அப்புறம் இந்த எம் ஜெகன்மூர்த்தி திமுக ஜெயிச்சிருக்காரு. அப்புறம் இப்போ 2011, 16, 21ல ரவி தான் முழுக்க ஜெயிச்சிருக்காரு. அவரோட இதுதான் இங்க இருக்கு.
வேலை பார்த்துருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம் சார்.
சரிங்க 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 சார்.
2024 மக்களவைத் தேர்தலில் அரக்கோணம் தனி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 80,930, அதிமுக கூட்டணி 32,544, பாஜக கூட்டணி 29,284 வாக்குகள் சார்.
ம் ம். சரிங்க சார். ம். சரிங்க சார்.
இதுல அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அதிமுக கூட்டணிக்கு 61,828 வாக்குகள் வருது.
சரிங்க சார்.
திமுக கூட்டணி 19,102 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்காங்க, லீடு எடுத்திருக்காங்க.
ம். இப்போ எம்பி தேர்தல் அடிச்சுட்டாங்க அவங்க.
ஆமா, எம்பி தேர்தலில் திமுக கூட்டணி பல.
ம் ம். அப்போ அவர் ஏடிஎம்கேக்காரர் வந்து நம்ம மட்டும் ஜெயிச்சா போதுங்கிற மனநிலையில இருக்கிறார்.
ஆமா ஆமா
அப்படிதானே அர்த்தம் சார் அவரு. சட்டசபையை நான் பாத்துக்கிறேன், எம்பி தேர்தல் யார் ஜெயிச்சா என்ன, யாருக்கு வேணா ஓட்டு போடுங்கிற மாதிரி விட்டு கொடுத்துட்டாருன்னு நமக்கு தோணுது.
ஆமா. எம்பி தொகுதியில் வந்து ஸ்டீப் இது ஜெகத் ரட்சகனுடைய தொகுதி.
ம். அதான் அடிச்சுட்டார் அவரு. விட்டமின் பா இறக்கியிருப்பார் அவரு.
ஆமா
இன்னொன்று அவர் பெரிய இடத்துல இருக்கிறதுனால இவருக்கும் ஒரு ரவிக்கு அவருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குங்க சார்.
ஆமா. அதனால இது வந்து திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக இருக்கிறது.
ம். சரிங்க சார்.
அல்ல அதிமுக தொகுதியை திமுக கைப்பற்றக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாக நம்ம கள நிலவரம் தெரியுது சார்.
இருக்கு தெரியுது. ம்
அடுத்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் தனி தொகுதி.
ம் ம்
இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து 1962லேருந்து 2021 வரைக்கும் திமுக அதிமுக தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரு தொகுதி.
ம் ம் ம்.
இங்க வந்து புதுசாக தான் போட்டி போடுறாங்க வானூர்ல வந்து விடுதலை சிறுத்தைகள்.
சரிங்க சார். சரிங்க சார்.
2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் வந்து மு.
ம்
சக்கரபாணிங்கிறவர் 92,219 வாக்குகள் வாங்கி வெற்றி பெறாரு.
ம். ஆ சரிங்க சார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அதனுடைய பொதுச் செயலாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய வன்னியரசு போட்டியிட்டு 70,492 வாக்குகள் வாங்கி தோல்வி அடைகிறாரு.
ம் ம் ம்
இங்கு அதிமுக 21,727 வாக்குகள் வந்து லீடு எடுத்து அதிமுக வெற்றி பெறுது, வித்தியாசத்துல வெற்றி பெறுது.
ம் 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 ம்.
இது வந்து ஒரு அதிமுக ஒரு நல்ல வெற்றி, நல்ல வெற்றி 20,000 அப்படிங்கிறது.
ஆமாங்க சார்.
ஏன்னா ஒரு கட்சியினுடைய லீடர் அவர் வன்னியரசு, ஒரு கள போராளியும் கூட அவர்.
ஆமா, ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அதாவது
அவரோட தோல்வியெல்லாம் கொஞ்சம் கட்சிக்காரங்களே ஏத்துக்க முடியல.
ஆமா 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 ஆமா.
எப்படி ஜெயிச்சிருவாரு, எப்படியாவது ஒரு சட்டமன்றத்துக்குள்ள போயிடலான்னு முயற்சி பண்றாங்க, அவங்க பண்ண முடியாம போயிடுச்சு அது. ம்,
அதாவது விடுதலை சிறுத்தைகள்ல வந்து ஒரு கள போராளி, எங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு பிரச்சனைனாலும் திருமாவளவன், ரவிக்குமார், சிந்தனை செல்வன்லாம் போறதுக்கு முன்னாடியே இவர் போய் இறங்கி நின்று காவல்துறையை எதிர்க்கிறது, பேசுறது, ஆனா ரொம்ப ஒரு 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 சிறப்பான கள போராளியாக இருந்தவருடைய தோல்வி வந்து விடுதலை சிறுத்தைகள் அங்கே தாங்கிக்க முடியல.
ம், ம், ம். எல்லாமே பண்ணிடுவாரு சார். இருக்கு. ம், ம்.
அப்படி தாங்கிக்க முடியாத ஒரு தோல்வியை தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வானூர் தொகுதி கொடுத்துச்சு.
தந்திருக்கு. ம், ம்,
2024 மக்களவைத் தேர்தலில் வானூர் தனித்தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 81,431 வாக்குகள், அதிமுக கூட்டணி 57,338 வாக்குகள், பாஜக 27,448 வாக்குகள்.
ம், ம், ம்,
இங்கு அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 84,786 வாக்குகள் வருது.
ம்.
மக்களவை தேர்தலும் வானூர் தனி தொகுதியில அதிமுக 3,355 வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
அப்ப இது வந்து ஒரு டஃப்பான தொகுதியாக தான் இருக்கு திமுகவுக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு ஒரு டஃப்பான தொகுதியாக தான் இருக்கு.
ஆமா ஆமா
ஒரு ரிஸ்க் தான், ரிஸ்க் ஃபேக்டர் தான் போல இருக்கு. இப்போ வானூர்ல வந்து முடிஞ்ச ஜெயிச்சு பாருங்கன்னா கொடுத்துருக்காங்க, நீங்க ஃபைட் பண்ணி பாருங்கன்னா அதுக்கு தான் அவங்க வந்து இவரை நிறுத்திருக்கிறாங்க, வன்னியரசை நிறுத்தி இருக்கிறாங்க.
ஆமா, வன்னியரசு நிப்பாட்டிருக்காங்க. ஆமா
அப்ப இது கொஞ்சம் ஏடிஎம்கேக்கான ஃபேவரான தொகுதி தான் போல இருக்குங்க சார்.
ஆமா. இங்க என்னன்னா அதிமுக வந்து சட்டமன்றத்தில் 21,000 லீடு எடுத்தது, மக்களவையில ஒரு 3,000 தான் லீடு எடுத்திருக்காங்க.
ம், ம். ஆ, ஆ, ஆமா, ஆமா, ஆமா. அந்த அளவுக்கு.
அதை குறைக்க முடிஞ்ச அளவுக்கு வெற்றியை ஈட்ட முடியல.
ம், ம். ஓ, இது விழுப்புரம் மக்களவை தொகுதிக்குள்ள தான் வருது.
ஆமா, இது ரவிக்குமார் போட்டி போட்ட தொகுதி.
ஆ, ரைட், ஓகே, ஓகே.
இந்த வானூர் தனித்தொகுதி 2026 தேர்தல் களத்துல அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக தான் இருக்குது.
ம். இருக்கு. சரிங்க சார்.
அடுத்து கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் தனித்தொகுதி.
ம், ம்,
இங்கு வந்து திமுக, காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்,
அதே போல வந்து நம்ம இந்திய மனித உரிமை கட்சி 89-90ல இளைய பெருமாள் இருக்காருங்களே, அவர் வந்து காங்கிரஸ்ல இருந்து விலகி மனித உரிமை கட்சின்னு ஒரு கட்சியை தொடங்கினாரு.
ம். ஆமாம் சார். ம், ம், ம்.
தொடங்கி இங்கு வந்து 89லயும் 91லயும் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஓகே, ஓகே. சரிங்க சார்.
ஆமா, அது 91ல வந்து அதிமுகவோட கூட்டணி.
சரி, சரிங்க சார். சரிங்க.
2006ல வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ரவிக்குமார் இந்த தொகுதியில வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு.
ம். நின்றுருக்கார். ஆ. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
2021 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதியில போட்டியிட்டவர் சிந்தனை செல்வன்.
ம், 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 ம்.
இப்போ வந்து அவர் சட்டமன்றத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் குழுவினுடைய தலைவராக இருக்கிறாரு.
இருக்கிறார். Okay, okay.
அவர் 86,056 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்,
அதிமுக சார்பில் முருகுமாறன் போட்டியிட்டு 43,569 வாக்குகள் வாங்கி தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
இங்கு திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் விசிக 11,448 வாக்குகள் வந்து வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்குது, லீடு எடுத்திருக்காங்க.
ம். சரிங்க சார். சரி. ம் ம் ம்
2024 மக்களவை தேர்தலில் காட்டுமன்னார் கோயில் தனித்தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 93,005 வாக்குகள், அதிமுக 43,569 வாக்குகள், பாஜக 23,849 வாக்குகள்.
ம் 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 ம்
அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 67,418 வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம். Okay okay
மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 25,587 வாக்குகள்.
okay. ஓ, சரிங்க சார்.
மக்களவையில் போட்டி போட்டவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் போட்டி போட்டார்.
திருமாவளவன். சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனதுனால 2026 tamilnadu சட்டமன்ற தேர்தல் களத்துல இந்த காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதி வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். இருக்கா தெரியுது. ம் ம்.
மீண்டும் விசிக அந்த தொகுதியை கேட்டு பெறுவாங்க.
ஆமாங்க சார். இப்போ ரவிக்குமார் ஏற்கனவே ரவிக்குமார் இருக்கிறாரு, திருமாவளவன் இருக்கிறாரு.
திருமாவளவன் தோத்துருக்காரு.
தோத்துருக்காரு. போன முறை 2016 தோத்துருக்காரு.
ஆமா ஆமா,
இப்போ 2021 இவர் சிந்தனை செல்வன் ஜெயிச்சிருக்காரு.
ஜெயிச்சிருக்காரு.
இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரா தான் இருக்குது அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
ஃபேவர்.
ம். சரிங்க சார். சரிங்க சரிங்க சார்.
அடுத்து நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் தொகுதி.
ம் ம்
இது வந்து ஒரு பொது தொகுதி.
ம்
இது வந்து ஒரு காலங்காலமா வந்து பொது உடைமைக்கு சார்பான ஒரு தொகுதியா இருந்திருக்கு சார்.
ம். சரிங்க சார். சரிங்க சார்.
77, 80 வந்து நம்ம உமாநாத், ஆர் உமாநாத் அவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு சார்.
ஆமாம், ஆர் உமாநாத். ம். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதே போல வந்து 84, 89, 2006 இந்திய தேசிய லீக் கட்சி வெற்றி பெற்றிருக்குது.
ம் ம் ம்.
அதே போல வந்து தமும் அன்சாரி அதிமுக கூட்டணியில ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
2016 சார் அது. ம் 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 ம்
2016 வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதனால இங்க பாத்தீங்கன்னா பொது உடைமை கட்சிகளும் வெற்றி பெற்றிருக்குது.
ம்
அதே போல வந்து இஸ்லாம் அமைப்புகள் சார்பிலும் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்
அதனால இது வந்து ஒரு தமும் அன்சாரி வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்.
இது ஒரு கலவையான ஒரு தொகுதியா இருந்தாலும் கூட ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு வாய்ப்புள்ள தொகுதியாகவும் பொது உடைமையாளர்களுக்கு ஒரு வாய்ப்புள்ள தொகுதியாகவும் இருந்த இந்த தொகுதியில 2021 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆளூர் சானவாஸ் போட்டியிடுறாரு.
இருக்கு. ம் ம் ம்
போட்டியிட்டு 66,281 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றாரு.
ம். சரிங்க சார்.
அதிமுகவில் தங்க கதிரவன் 59,043 வாக்குகள் வாங்கி தோல்வி அடைகிறாரு.
ம் ம் ம்
இது திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி 7,238 வாக்குகள் முன்னணி பெற்று வெற்றி பெறாங்க, லீடு எடுத்திருக்காங்க.
ம் ம். ஆ. ம் ம் ம்
2024 மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரம் நாகப்பட்டினம் தொகுதியில சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணி 66,074 வாக்குகள்.
ம் ம். சரிங்க சார்.
அதிமுக கூட்டணி 34,653 வாக்குகள்.
ம்.
பாஜக கூட்டணி 12,699 வாக்குகள்.
ம்.
இந்த அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 47,352 வாக்குகள் வருது.
ம்.
திமுக கூட்டணி 18,722 வாக்குகள் லீடு எடுத்திருக்குது.
கண்டிப்பா சார். ம்.
ஆனதுனால 2026 சட்டமன்ற தேர்தல் களம், tamilnadu சட்டமன்ற தேர்தல் களத்துல திமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக இது இருக்குது.
தொகுதி, இங்க நேரடியாக திமுக போட்டியிடாத தொகுதியா இருக்குது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நேரடியாக திமுக இல்லை, திமுக கூட்டணிகள் தான் இங்க தொடர்ந்து வெற்றி பெற்று இருக்காங்க
ஆமா ஆமா ஆமா, இல்ல போட்டிட்டுச்சு. சரி, அதில் அந்த 6 தொகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு வந்து திமுக கூட்டணி திருப்போரூர்ல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
சார். ம்.
செய்யூர்ல வந்து இழுபறிக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அரக்கோணம் வந்து திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியாக இருக்குது. விழுப்புரம் வானூர் தொகுதி வந்து அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதியா இருக்குது.
சரிங்க சார்.
கடலூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதியா இருக்குது.
ம்.
நாகப்பட்டினம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியா இருக்குது. இந்த 6 தொகுதியில திமுக கூட்டணிக்கு வந்து 4 தொகுதிகளில் வந்து வெற்றி வாய்ப்பும், அதிமுகவுக்கு ஒரு தொகுதியிலும் இழுபறி ஒரு தொகுதியுமாக இருக்குது.
ம். வெற்றி வாய்ப்பு இருக்கு. அப்ப 2 தொகுதி தோத்து போனதுல வந்து இப்போ ஒரு தொகுதி இழுபறிக்கு முன்னேறி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
இப்போ 6ஐயும் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வேலையை செய்யணும்.
வேலைகளை செய்யணும் செய்யணும்.
ஆமா, ஏன்னா வாங்கின 6 தொகுதி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமா, இப்ப கூடுதலா கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். சரிங்க சார்.
கூடுதலா கேட்பேன்னு சொல்றாங்க.
ம்.
அது
இல்லை, அது அரசியலுக்காக தான் சார் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க அது.
சரி,
ஆனா நீங்க இருக்கிற கல சூழல் இப்போ கூடுதல் சட்டமன்ற தொகுதியெல்லாம் ஒன்றும் இல்லையே இங்க, ஒன்றும் இருந்தாலும் கூடுதலாக கொடுக்க முடியாது.
243 தானே, 234 தானே இருக்குது.
இருக்கு, 34 தான் இருக்கு. அப்ப இருக்கிறத தான் பிரிச்சு கொடுக்கணும். ஏற்கனவே அதே டீம் இருக்குது. ஒருவேளை இன்னும் கூடுதலா ஆட்கள் வந்தாங்கன்னா குறைச்சு வேணா போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரியுதுங்க சார். நம்மளோட இதுல பார்த்தா தெரியுதுங்க சார் நமக்கு அது.
அதனால விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து எவ்வளவு தொகுதிகளை வந்து பெறுகிறார்களோ அந்த தொகுதியெல்லாம் வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் கடினமாக உழைக்கணும் அவங்க.
ம். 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 ஆமா ஆமா.
ஏன்னா இப்போ பொது தொகுதி வேற வாங்குறாங்க.
வாங்குறேன். ஆமா ஆமா
பொது தொகுதியில வெற்றி பெறுற அளவு 2 தொகுதி வெற்றி பெற்று தனி தொகுதியில 2 இழக்கிறாங்களே, அவங்களுக்கான தொகுதியில வந்து அவங்களுக்கு அதை வெற்றி பெறுவதற்கான அந்த ஒரு எண்ணத்தோடு விடுதலை சிறுத்தைகள் உழைக்கணும்.
ஆமா ஆமா. அதையும் ஜெயிக்கிறதுக்கான முயற்சி பண்ணணும். ம். ம். இப்ப இந்த இடத்துல இருந்து தான் நீங்க அவர் வெளியில மாறுவாரா, அதிமுகவுக்கு போவாரா, விஜய்க்கு போவாரா நம்ம பார்க்கணும். ஏன்னா அவரோட இருப்பு, அவருக்கான வாய்ப்பு இதுதான் இருக்குன்னு தெரியுது. இதை தாண்டி கூடுதலா சீட்டு கொடுக்குறாங்கன்னு அவர் எங்கேயும் போக மாட்டார் அவரு.
ஆமா,
ஏன்னா அதை ஜெயிக்கணும், ஜெயிக்கிற இடத்துக்கு தானே விஷயம் இருக்குது. அப்ப அதனால அவரோட நம்பகத்தன்மை வந்து இன்னும் அதிகமாகிட்டு இருக்குன்னு தான் நமக்கு தெரியுதுங்க சார். சரிங்க சார்.
மீண்டும் இன்னொரு தேர்தல் களம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.